வணக்கம். கானத்தூர் பகுதியில் அடிக்கடி மின்வெட்டை கண்டித்து அப்பகுதி மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். சென்னையை அடுத்த கானத்தூர் ரெட்டிக்குப்பம், பிலாஸ் நகர், மீரா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வராங்க. இந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா 20 நாட்களுக்கும் மேலாக மின்வெட்டு ஏற்பட்டிருக்கு. அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி அதிகாரிகள் கிட்ட புகார் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்குமே எந்த பலனும் இல்லை. அதுவும் இந்த கிளைமேட்ல பவர் கட் ஆகுது அப்படின்னா சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்க 20 நாட்களுக்கும் மேலாக ரொம்ப சிரமப்பட்டு வந்திருக்காங்க. இதுக்கு சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறை அதிகாரிகளிடமும் அவங்க தொலைபேசி மூலியமா புகார் தெரிவிச்சிருக்காங்க. அப்படியுமே எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சொல்றாங்க. இப்படியே விட்டா ஒன்னும் சரிப்பட்டு வராது அப்படின்னு பொறுமையை இழந்த மக்கள் ஆத்திரம் அடைந்து 100க்கும் மேற்பட்டோர் கானத்தூர் கிழக்கு கடற்கரை சாலையில ஒன்று திரண்டு சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த தகவலை அறிந்த கானத்தூர் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பொதுமக்கள் கிட்ட சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்காங்க. சாலை மறியல்ல ஈடுபட்ட மக்கள் கிட்ட போலீசார் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கண்டிப்பா அதை பத்தி பேசி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னதும் மக்கள் கலைந்து சென்றிருக்காங்க. இதனால நேற்று கிழக்கு கடற்கரை சாலையில கடும் போக்குவரத்து ஏற்பட்டிருக்கு. இத பத்தி சம்பந்தப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க பகுதிகளில் பாத்தீங்கன்னா 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சுட்டு வரோம். இப்பகுதியில அடிக்கடி மின்வெட்டு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இது தொடர்பா மின்சாரத்துறைக்கு தொலைபேசியில நாங்க தொடர்பு கொண்டோம். ஆனா யாருமே அந்த தொலைபேசியை எடுக்கல. இது மட்டும் இல்லாம கோவளத்துல இருக்க மின் அலுவலகத்துக்கு நேரில் சென்று பல முறை புகாரும் தெரிவித்திருக்கோம். ஆனா அங்க இருக்க அதிகாரிகள் சரியான முறையில பதிலே சொல்ல மாட்டாங்க. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செஞ்சு இங்க சீரான மின்சாரம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.